aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பகுதியில் பார்க்க இருக்கிற விஷயம், தெரிஞ்சுக்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரண ஜாதகம். இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகம் தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஓர் உதாரண ஜாதகமாகும். எந்த ஒரு தனிநபருடைய ஜனன ஜாதகம் வந்து கிடையாது. ஒரு தனிநபருடைய ஜனன ஜாதகத்தை என்றைக்குமே நம்மளுடைய மீடியாவில் வந்து வெளியிடுவது கிடையாது. நமது ஆராய்ச்சி மையத்தில் ஒரு ஜனன ஜாதகம் ஒன்று கணிதம் செய்து அந்த ஜனன ஜாதகத்திற்கு என்ன பலன் என்னவென்று எடுத்து உரைத்து கொண்டு இருக்கின்றேன் உங்கள் மத்தியில். இச்சாதகம் பார்த்திங்கன்னா ஒரு சிறு ஆராய்ச்சிக்காகவும் ஒரு சிறு ஆய்வுக்காக மட்டுமே இங்கே வந்து தொகுத்து வந்து வழங்கப்படுகின்றன. வேறு எந்த ஒரு கருத்துக்களும் கிடையாது. இந்த நிகழ்ச்சியில் இடம்பெற்றிருக்கும் ஜனன ஜாதகம் ஓர் உதாரண ஜாதகம் ஆகும். பனிரெண்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று ஸ்ரீமுக வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சுக்கிர வாரம் சுவாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ஜென்ம லக்கினம் ரிஷப லக்கினத்தில் இச்சாதகம் வந்து கணிதம் செய்யப்பட்டுள்ளது. துலா சுவாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இச்சாதகம் வந்து கணிதம் செய்யப்பட்டுள்ளது. இந்த ஜனன ஜாதக அமைப்பின்படி என்ன பலன்கள் என்று பார்ப்போம். படிப்பு என்பது, அதாவது கல்வி என்பது உச்சக்கல்வி, டிகிரி கல்வி உண்டு. உத்தியோகம் என்பது இவருக்கு வந்து உண்டு. வருமானம் என்பது நிரந்தர வருமானம் என்பது உண்டு. பணக்கவலை இல்லாத ஆள் என்று சொல்லலாம். மருத்துவ செலவு, ஆஸ்பத்திரி செலவு அதிகமாக இருக்கும் என சொல்லலாம். ஆடம்பரமாக இருக்கக்கூடியவர் என சொல்லலாம். உடலில் பார்த்தீங்க அப்படின்னம்னா காயங்கள், தழும்புகள் வந்து இவருக்கு வந்து இருக்கும் என சொல்லலாம். கால தாமதமின்றிய திருமணம் என்பது இவருக்கு வந்து ஏற்படும் என சொல்லலாம். போலீஸு, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு கொஞ்சம் ஏற்படும் என சொல்லலாம்.
தாயாருக்கு சிறப்பான நிலையும் தந்தையாருக்கு மத்திய நிலையுமாக இவர் இருப்பார். தந்தையாருக்கு பீடையாக இவர் இருப்பார் என சொல்லலாம். அசையா சொத்து என்பது இவருக்கு வந்து உண்டு என சொல்லலாம். கொஞ்சம் தர்ம சிந்தனை உடையவர் என சொல்லலாம். புத்தி கூர்மை என்பது அதிகம் உண்டு என சொல்லலாம். புத்தி கூர்மை என்பது அதிகமாக உண்டு என சொல்லலாம். இவருக்கு திருமண நிலைகள் என்று வரக்கூடிய பட்சத்தில் கொஞ்சம் வந்து திருமண வாழ்க்கை வந்து கேள்விக்குறியாகவே இவருக்கு வந்து இருக்கும் என சொல்லலாம். கொஞ்சம் மாநிறமாக இருக்கக்கூடியவர் என சொல்லலாம். கொஞ்சம் வம்பு வாக்கு வாதம் புரிவதில் வல்லவர் என்று சொல்லலாம். பிறர் இடத்தில் நல்ல மனிதர் என்று பெயர் இவர் வந்து எடுப்பார் என சொல்லலாம். அதாவது நல்ல பெரிய குடும்பங்களை சேர்ந்தவராக இவர் வந்து இருப்பார் என சொல்லலாம். சொன்ன சொல் வந்து அதாவது சொல் வந்து தவறாமல் இருப்பார் என சொல்லலாம். அதாவது இவருக்கு வந்து நாலு பேர் மத்தியில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல புகழ் கீர்த்தி உடையவர் என சொல்லலாம். அதாவது கொஞ்சம் பிறருக்கு பெருமை சேர்க்க கூடியவர் என இவருக்கு வந்து சொல்லலாம். கொஞ்சம் தீய பழக்க வழக்கங்கள் உடையவர் என சொல்லலாம். கொஞ்சம் ஆடம்பரமாக இருக்கக்கூடியவர் என இவருக்கு வந்து சொல்லலாம். கொஞ்சம் மன கஷ்டங்களும் மன சங்கடங்களும் இவருக்கு வந்து இருக்கும் என சொல்லலாம். கொஞ்சம் நோய்வாடுபட்டு இவர் இருப்பார் என சொல்லலாம். சங்கடம், கஷ்டம், இனிப்பு, புளிப்பு, துவர்ப்பு, கசப்பு இவருடைய லைஃபுகளில் வந்து கலந்தே இருக்கும் என கூட சுருக்கமாக இவருக்கு வந்து சொல்லலாம். இவருக்கு பார்த்தீங்க அப்படின்னம்னா யோகங்களில் பிற்கூர் யோகம், முற்கூர் யோகம் என்று சொல்வதுண்டு. அதில் பார்த்தீங்க அப்படின்னம்னா பிற்கூர் யோகம் என்பதே இவருக்கு வந்து உண்டாகும் என சொல்லலாம். இந்த மாதிரி நிலைகள் வந்து இவருக்கு வந்து ஏற்படும் என இவருக்கு சொல்லலாம். இச்சாதகங்களுக்கு இப்பலன்கள் வந்து நடைபெறும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் இது போன்ற உதாரண ஜாதகம் இலகழகு என்ற தலைப்பில் இன்னும் நிறைய ஜனன ஜாதகமும் அந்த ஜனன ஜாதகத்துக்குரிய பலன்களும் தொடர்ந்து நம்மளுடைய ஆதவன் மீடியா சேனலில் ஒளிபரப்பாகும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.